வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்க கிராமத்து பொண்ணு பேசுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட லைவுக்கு வாங்க, பேசலாம் வாங்க, பேசிக்கிட்டே இருக்கலாம் வாங்க, ஜாலியாக லைவு கொண்டு போகலாம் வாங்க. யாரும் வரமாட்டீங்க, இருந்தாலும் நான் வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாம ஏதோ உங்ககிட்ட கூப்பிடலாம், பேசலாம், அப்படியே போகிற போக்கில் என்னோட லைவுக்கும் ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லா ஊர்லேயும் பனியெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கா? ம். என்னால் வந்து குளிர் தாங்க முடியாமல் நான் வந்து வெளியில் போர்வையை போத்திக்கிட்டு தான் உக்காந்துருக்கேன். நீங்களும் அப்படிதான் இருக்கீங்களா? என்ன ஏதுன்னு கவ கவ கவன்னு வாங்க, வந்து சொல்லிட்டு போங்க. Hi Saraswathi sister, hi Ravi, hi sister, வாங்க வணக்கம். சூப்பர். ஒரு நிமிஷத்துலயே எனக்கு வந்து நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நலமா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். அதுபோல் நீங்களும் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். உடம்பு நல்லா இருக்காங்க சிஸ்டர் உங்களுக்கு? செம்ம குளிருங்க சிஸ்டர் எங்கள் ஊரில். என்னால் வெளியே உட்காந்துருக்கவே முடியல. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன்? ஐயோ, இந்த சார்ஜ் வேறு இப்படி பண்ணுதே, சார்ஜ் வேறு கட் ஆகுதுங்க சிஸ்டர். நான் வந்து என்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, பாசி பருப்பு மிளகா கிள்ளி சாம்பார், அதை வச்சு மீன் மீன் பொரிச்ச மீன் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு தான் லைவ் வந்திருக்கேன். வாங்க வாங்க மக்களே, வாங்க வாங்க, என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவரும் வாங்க, என்னோட லைவுக்கு வாங்க, என்னோட லைவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. என்னடா இப்படி இழுத்து போத்திட்டு உக்காந்துருக்காளே, இவ லைவுக்குள்ளெல்லாம் யார் வருவா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு வந்து எட்டி பார்த்துட்டு ஓடிடாதீங்க. நானும் ஒரு பெண் தான். அதனால தயங்காம வாங்க, தயங்காம வந்து லைவ்ல சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. சிஸ்டர் மட்டும்தான் இருக்கீங்க, வேற யாரும் இல்லை என்னோட லைவ்ல. பார்ப்போம்.
மக்களே வாங்க மக்களே, எல்லாரும் எங்க மக்களே சீரியல் பார்த்துட்டு இருக்கீங்களா? ம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். மேல்மருவத்தூர் நேற்று போயிட்டு இன்று வந்தேன். உடம்பு டயர்டாக இருக்கு ரேவதி. உடம்பு சரியில்லாமல் போனாவே ரொம்ப டயர்டாக தாங்க சிஸ்டர் இருக்கும். இருந்தாலும் உடம்ப நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க. நிறையா தண்ணி குடிங்க, நீர்ச்சத்து குறையாம பார்த்துக்கோங்க. டயர்டாக இருந்துச்சுன்னா உப்பு கரைசல் வாங்கி தண்ணிக்கு தண்ணி தண்ணிக்கு பதிலாக இது ஒரு நேரம் தண்ணி ஒரு நேரம் நல்லா குடிங்க. டயர்டுக்கு வந்து நல்லா இருக்கும். நல்லா சாப்பிடுங்க. முதல்ல சூப்பு வச்சு குடிங்க, சரிங்களா? ஆட்டுக்கால் சூப்பு, மட்டன் சூப்பு அந்த மாதிரி நல்லா சாப்பிடுங்க. உடம்புக்கு தெம்பான ஆகாரம் எடுத்துக்கோங்க. உங்கள் வாய் எது விரும்புதோ அதை சாப்பிடுங்க, சரிங்களா? நாலு பேர் வந்திருக்கீங்க, அதிசயமாக இருக்குது. என்னோட லைவுக்கு நாலு பேர் வந்தது ரொம்ப சந்தோஷம். வாங்க வாங்க மக்களே வாங்க. ரெண்டு லைக் போட்டிருக்கீங்க. ரெண்டு லைக் போட்ட தங்கங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னது எல்லா வியூவர்ஸும் காலி ஆயி காலி காலியாக காட்டுது. ஜீரோடு இருக்கே. அஞ்சு நிமிஷம் ஆகி ஒரு அஞ்சு வியூவர்ஸ் கூட வரல. சரி போங்க. யாரோ மெசேஜ் பண்றீங்க. மெசேஜ் ஃபார் ஹோல்ட் அப்படின்னு வந்து விட்டது. திருப்பியும் எழுதுங்கோ. எழுதுங்க எழுதுங்க, எழுதிக்கிட்டே இருங்க. நான் மரவள்ளி கிழங்கு சாப்பிட்றேன். நீங்களும் வாங்க மரவள்ளி கிழங்கு சாப்பிட்லாம். அம்மாவோட போர்வையும் அப்படியே எடுத்துருமா?
தம்பியோட வீடியோ பார்த்து சிரிச்சாங்க.
ம் ஆமாம்.
எப்ப?
மதியானம். தண்ணி ஒத்துக்கல ரேவதி, சளி பிடிச்சி விட்டது. நான் தோசை குருமா சாப்பிட்டேன். மாத்திரை போட்டாச்சு. தூக்கம் வருது ரேவதி. நாளைக்கு பார்ப்போம். Good night Revathi. ஓகேங்க சிஸ்டர், போய் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க, மாத்திரையை நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. சரிங்களா? பார்த்து பத்திரமா இருங்க. சளி பிடிச்சாவே எந்த வேலையுமே ஓடாது, எதுவுமே செய்ய முடியாது. ஒரே தலையெல்லாம் பாரமாக ஒரு மாதிரியாக டயர்டாகவே இருக்கும். உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க.